عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய கிருபையால் இன்றைக்கு முப்பதாவது ஜுசு ஆரம்பிக்கப்பட்டு சுமார் முக்கால் பகுதி ஓதி முடிக்கப்பட்டது. இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹு தாலா அதிகமாக மறுமையை குறித்து சொல்லி காட்டுகிறார். நிறைய வசனங்கள் வந்தது. இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் மறுமையிலே ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும், அதனுடைய அந்த நிலை எப்படி இருக்கும், என் மஹ்ஷர் குறித்து வந்தது. அந்த நிலையெல்லாம் எப்படி இருக்கும் என்பதாக அல்லாஹு தாலா இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் வரிசையாக சொல்லி காட்டுகிறார். குர்ஆன்ல மறுமைக்கு பேர் என்னென்னு வருது தெரியுங்களா? யௌமுல் ஹஷ்ருன்னு பேர். நாம் இன்னைக்கு மஹ்ஷர் மைதானம்னு சொல்கிறோம், மஹ்ஷர் அப்படிங்கிறோம். குர்ஆன்ல வைக்கப்பட்ட பேர் யௌமுல் ஹஷ்ர் அப்படின்னா நான் எழுப்பக்கூடிய நாள் அப்படின்னு பேர். இன்றைக்கு வரிசையாக வந்தது. அதாவது அதனுடைய சிஃபத்தை, அதனுடைய தன்மையை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது யௌமலா யன்ஃபஉ மாலும் வலா பனூன், எந்த காசுமே என்னங்க பயன் தராது. நாளைக்கு மறுமை நாளில், கியாமத்துடைய நாளில் எந்த காசுமே பயன் தராது. இந்தியா காசாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா காசாக இருந்தாலும் சரி, எந்த காசும் பயன் தராது. வரிசையாக வருது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி, பூரா இன்னைக்கு ஓதுனது தான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி, சொந்த சகோதரர் நம்மளை பார்த்து விரண்டு ஓடுவார். வ உம்மிஹி வ அபீஹி, நம்மளை பெற்ற தாய், நம்மளை பெற்ற தந்தை ரெண்டு பேரும் விரண்டு ஓடுவாங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வ சாஹிபதிஹி வ பனீஹி, சாஹிபதிஹி தன்னுடைய மனைவிமார்கள் விட்டுட்டு ஓடுவாங்க. வ பனீஹி தான் பெற்றெடுத்த பிள்ளைகள், நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகள் நாளை கியாமத்து நாளில் நம்மளை விட்டுட்டு ஓடுவாங்க. காரணம் அல்லாஹ் அடுத்து சொல்றான், ஏன் விட்டுட்டு ஓடுறாங்க? லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌம இதின் ஷஅனு யுக்னி, உங்களை விட அவர்களுக்கு என்னங்க அதிகமாக ஒரு விஷயத்தில் தேவையாக இருக்கும், அதன் காரணமாக உங்களை விட்டு விட்டு அவர்கள் விரண்டு ஓடி விடுவார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். பொதுவாக இந்த மறுமை அப்படிங்கிற அந்த டாபிக் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு நாலு செக்ஷனுக்கு கீழே அந்த மறுமையை கொண்டு வந்துடலாம். ஒரு நாலே செக்ஷன் தான், அதுக்கு கீழே வந்துடும். முதல் வரிசை ரெண்டு சூர் ஊதுறது நமக்கெல்லாம் தெரியும். முதல் சூரில் மொத்த துனியாவும் அழிஞ்சிரும், எல்லாரும் அழிஞ்சிருவார்கள் அல்லாஹ்வை தவிர. ரெண்டாவது சூர் ஊதும் பொழுது எல்லாருமே எந்திரிச்சிருவாங்க. இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த ரெண்டு சூறு ஊதுறதுக்கு மத்தியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பதுன்னு சொன்னாங்க. அது நாற்பது நாளா அல்லது நாற்பது வருஷமா, நாற்பது வாரமா, நாற்பது மாசமான்னு நான் மறந்துட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக மொத்தம் ரெண்டு சூர் ஊதப்படும். முதல் சூரில் அனைவரும் போய் விடுவார்கள், இரண்டாவது சூரில் அல்லாஹு தஆலா எழுப்பி விடுவான். இது முதல் வகை. ரெண்டாவது வகை, ரெண்டாவது செய்தி, மறுமையை குறித்து ரெண்டாவது செய்தி, மீட்டு கொண்டு வருதல். நாம் எப்படி என்னங்க போனோமோ அப்படியே அல்லாஹ் தஆலா மீட்டி கொண்டு வருவான். மீட்டி கொண்டு வர்றது ரெண்டாவது செயல். குர்ஆன்ல வருது இன்னொரு இடத்துல, கமா பதஅக்கும் தஊதுன், நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வாறு பிறக்கப்பட்டீர்களோ கமா தஊதுன் அவ்வாறே நீங்கள் மீட்டப்படுவீர்கள்னு வருது. அப்படின்னா என்னங்க, எந்த ஆடையும் இல்லாமல் நிர்வாணமாக தான் நம்ம பிறந்தோம். பிறந்த பிறகு ஆடை இல்லாமல் கிடையாது. அதே மாதிரி ஆடை இல்லாமல் தான் நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா எழுப்புவான். இந்த இடத்துல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்லும் போது கேட்குறாங்க. பொதுவாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா வந்து எந்த ஒரு கூச்சமான விஷயத்தையும் கேட்கக்கூடிய கேள்விகளில் கூச்சப்பட மாட்டாங்க, ஓப்பனாக கேட்டுருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயம் சொன்னோடனே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, அர ஐத யன்துரு பஅதுனா இலா பாதின் யா ரசூலல்லாஹ், அப்படின்னா எங்களில் ஒருவர் ஒருவரை பார்த்துக்கிற மாதிரி இருக்குமே, ஆடை இல்லாமல் இருப்பாங்கன்னு இருக்கு, அப்போ ஆப்போசிட் ஆப்போசிட்ல ஒவ்வொருத்தவங்களும் பார்த்துக்கிற மாதிரி இருக்குமே, அப்போ என்ன செய்யறதுன்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, அல் அம்ரு அஷத்து மை யன்துர பஅதுஹும் இலா பாதின். அந்த காலகட்டம், அந்த சூழல்ல, அந்த ஒரு டென்ஷன்ல யாரும் யாரை பார்க்கக்கூடிய சூழல்லாம் இருக்காது. யா நப்சி யா நப்சின்னு ஒவ்வொருத்தனும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க, பார்க்கக்கூடிய தேவை ஏற்படாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பதில் சொல்றாங்க. இப்ப எழுப்புற விதத்துல நிறைய விதம் இருக்கு. ஒருத்தர் கபூர்ல எந்திரிக்கும் போது வெண்மையா வருவார், நூறானியத்தா வருவார். ஒரு சில முகங்கள் கருப்படித்து போய் வரும். இதுக்கு அர்த்தம் வந்து உலகத்துல வெள்ளையா வாழ்ந்தா வெள்ளையா வருவாங்கன்னு அர்த்தம் இல்லை, அல்லது உலகத்துல கருப்பா வாழ்ந்தா கருப்பா எந்திரிச்சு வருவாங்கன்ற அர்த்தம் இல்லை. வெள்ளையாகவே ஒரு மனிதர் வாழ்ந்தாலும் அவர்கிட்ட அமல் இல்லைன்னு சொன்னா முகம் கருப்படிச்சிரும் கியாமத்து நாள்ல. உலகத்துல வாழும்போது கருப்பாவே இருக்காருன்னு சொன்னாலும் அமல் இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் தஆலா நாளை எழுப்பும் போது நூறானியத்தை கொடுத்துருவான். பொதுவா மீட்டு எழுப்பும் போது நம்மளை எல்லாம் ஆடை இல்லாம தான் எழுப்புவாங்கன்னு இருக்கு. ஆனால் ஷஹீதுகள் அல்லாஹ்வின் பாதையில போரிட்டு ஷஹீத் ஆகிறாங்க பார்த்தீங்களா? சுஹதாக்கள் அல்லாஹ் தஆலா எழுப்பும் போது அவங்களுடைய கஃன் துணியோட அவங்களுக்கு எங்கெங்க வெட்டுப்பட்டிருக்கோ புண்ணா இருக்கோ அந்த காயத்தோட ரத்த காயத்தோட எந்திரிச்சு வருவாங்க. இதை பார்த்தே தெரிஞ்சுக்கல அவங்கெல்லாம் ஷஹீதுன்னு. அதே மாதிரி ஹஜ்ஜில் போய் வஃபாத் ஆகிறாங்க பாருங்க, இங்கேருந்து போய் ஹஜ்ஜுக்கு போய் அங்கே வஃபாத் ஆகிறாங்கல்ல, அவங்க தல்பியா ஓதிக்கிட்டே எந்திரிப்பாங்க. கபர்லேருந்து எந்த அல்லாஹ் எந்திரிக்கும் போதே லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்குன்னு தல்பியா ஓதிக்கிட்டே எந்திரிப்பாங்க. அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இவங்கெல்லாம் என்னங்க ஹஜ்ஜில் போய் வஃபாத் ஆனவங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு காமிச்சு கொடுக்கக்கூடிய செய்தி இதெல்லாம். இது ரெண்டாவது செய்தி. மூணாவது செய்தி மறுமையை குறித்து விசாரணை, அல்லாஹ்வினுடைய விசாரணை நடைபெறும். குர்ஆன்ல இன்னைக்கு ஓதுனாத ஹிசாபை யசீரா, அதாவது லேசான கேள்வி எனக்கு கேட்டா வயன் கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா, தன்னுடைய கூட்டத்தாரின் பக்கம் தன்னுடைய குடும்பத்தாரின் பக்கம் அல்லாஹ் தஆலா எனக்கு லேசான கேள்வி எனக்கு கேட்டான்னு சொல்லி சந்தோஷமா ஓடுவார் ஒரு மனிதன் யாராக இருந்தாலும். இப்ப இந்த இடத்துல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, எங்கேயுமே விட மாட்டாங்க. கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் லேசான கேள்வினா என்ன, கஷ்டமான கேள்வினா என்ன, ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க, அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய கேள்வி பூராமே லேசான கேள்வி தான், லேசான கேள்வி தான் கேட்பான். கஷ்டமான கேள்வி கேட்டால் அவ்வளோதான், நம்ம தொலைஞ்சோம். லேசான கேள்விக்கு உதாரணம்னா அல்ல அருது, எடுத்துக்காட்டுதல் அர்த்தம். நம்ம செஞ்ச பாவத்தை பூரா எடுத்து இப்படி முன்னாடி வச்சிருவான், அதாவது இங்கிட்டு நன்மையை வச்சிருவான், இதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க. இதுக்கு பேர் அருந்துன்னு பேர், எடுத்து காட்டுதல், எடுத்து காண்பான், அவ்வளோதான். ஒவ்வொரு விஷயமா நோண்ட ஆரம்பிச்சான்னு சொன்னால் நம்ம மவுத்து தான். ஹதீஸ்ல இப்படியே வார்த்தை வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மன் நூகிஷ ஃபில் ஹிசாப் ஃபகத் ஹலக்க. கேள்வி கணக்குல ரொம்ப துருவி துருவி கேட்க ஆரம்பிச்சான்னா ஃபகத் ஹலக்க, அந்த மனிதன் அழிந்தான் அர்த்தம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி கேள்வி கேட்கிறப்ப இன்னொரு விஷயமும் நடக்கும். அதாவது நேற்று ஓதுனதுல வந்துச்சு, ஹாதா யௌமுலா யன்திகூன், நம்மளால பேச முடியாது, வாய் பேசாது. யாசின் வருதுங்களா இல்லையா? அது யௌம நக்திமு அலா அஃப்வாஹிம், வாய்களுக்கு அல்லாஹ் தஆலா முத்திரையை போட்டு விடுவான். கை பேசும், கால் பேசும், யாசின்ல வருது. ஒத்து கல்லிமுனா ஐதீஹிம், கைகள் பேசும். வதஷ்ஹது அர்ஜுலுஹும், கால்கள் பேசும். தோல் முதற்கொண்டு பேசும், வாய் மட்டும் பேசாது. ஏன்னா வாய் பேச ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னா நம்ம வந்து என்னங்க, நம்ம வந்து உண்மையெல்லாம் சொல்ல மாட்டோம், அந்த இடத்துல பொய்யா சொல்ல ஆரம்பிச்சிருவோம். நம்ம பாவம் செய்யலை, இவர் தான் என்னை செய்ய வச்சாரு, அவர் தான் என்னை கூட்டிட்டு போனாரு, அப்படி இப்படி நம்ம இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அதனால வாய்க்கு எல்லா நக்திமோ முத்திரை போட்டுருவோம், ஒரு பூட்டு மாதிரி போட்டுருவோம். எல்லா உறுப்புகளுமே பேசும். தோள்கள்லாம் பேச ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னால் நம்மளோட நிலைமை என்ன ஆகுறது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். தோள்கள்லாம் பேசும். அதுவும் இன்னைக்கு ஓத இன்னைக்கு ஓதுனதுல இல்லை, முன்னாடி ஓதுனதுல வந்துச்சு, வகாலுலி ஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா. தோல் பேசுறதை பார்த்துட்டு அந்த ஜலம் கேட்கும், வகாலுலி ஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, ஏன் இப்படி எனக்கு எதிராக சாட்சி சொல்ற, நீ என் உடம்போட சேர்ந்துருந்த இங்கே வந்தாலும் எதிரி மாதிரி எனக்கு எதிராக சாட்சி சொல்றியே, என்ன காரணம்னு கேட்கும். அதுக்கு அது பதில் சொல்லும் அந்த தோல், காலு அந்தகனல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷைஇன் ஹலககும் அவ்வல மர்ரா. ஆரம்பத்தில் என் என்னை பேச வச்சான் பார்த்தீங்களா ரப்பு, அந்த ரப்பு தான் இப்போ என்னை பேச வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த தோல் என்னங்க அந்த ஜலத்திட்ட பதில் சொல்லும். இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா, ஏன்னா அப்போ நம்ம எதுவுமே செய்ய முடியாது. வாய் பேசுனா பொய் பேசலாம், இப்போ கை பேசுது, கால் பேசுது, நடந்த எதையுமே நம்ம மறைக்க முடியாது. ஓப்பனாக அல்லாஹு தாலா காண்பித்து விடுவான். இது மூணாவது செய்தி. நாலாவது மறுமை குறித்து நாலாவது செய்தி, லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ், அமல் நாம பட்டோலை வள என்னங்க வழங்கப்படும். வலது கையில் வாங்கிட்டோம்னு சொன்னால் சொர்க்கவாசிகள், இடது கையில் வாங்கியாச்சுன்னு சொன்னால் நவுது பில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும், நரகம் தான், டைரெக்டாக போயிட வேண்டியதான், பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. இது நமக்கு வந்து இப்போ ஒரு சந்தேகம் வராமல் இருக்கலாம். ஒரு நூறு வருஷம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாங்கன்னு சொன்னால் இந்த சந்தேகம் வரும். அதாவது ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துருக்கோம், இதை பூரா அல்லாஹ் எப்படி எடுத்து காமிப்பான், இதை பூரா எப்படி கொண்டு வர முடியும்னு ஒரு யோசனை வரும். நிச்சயமாக முடியும். ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் டெக்னாலஜி வளர்ந்த காலகட்டம். ஒரு ஆஃபீஸில் ஒரு ஐயாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னால் ஐயாயிரம் பேரோட ஜாதகம் ஒரு சின்ன சிப் கார்டில் இருக்குது. அதை கொண்டு வந்து மெமரி கார்டை போட்டோன்னு சொன்னால் மொத்த பேரோட ஜாதகம் வந்துடுது இன்றைய காலகட்டத்தில். இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக போயிட்டோம்னு சொன்னால் பேர் சொன்னோம்னா போதும், புகாரின் பேர் சொன்னி அடித்தோம்னா போதும், பூரா ஹிஸ்ட்ரியும் வந்துடும். நமக்கு என்னங்க அந்த ஹிஸ்டரிக்கு தோதுவா யார் இருக்கா? கிராமன் காத்திபின் ரெண்டு பக்கத்து இருக்காங்க. ஒன்று விடாமல் துல்லியமாக எழுதி விடுவார்கள். சின்ன பாவமாக இருந்தாலும் எழுதி விடுவார்கள், சின்ன நன்மையாக இருந்தாலும் எழுதி விடுவார்கள். இப்போ வலது கையில பட்டோலையை வாங்கினவர்கள் சந்தோஷமா ஓடுவார்கள். ஹா உமுக்ரா உ கிதாபியா, இன்னைக்கு ஓதப்பட்டதுல வரிசையா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஹா உமுக்ரா உ கிதாபியா, இதோ பாருங்கள் நான் வலது கையில பட்டோலையை வாங்கிட்டேன், சந்தோஷமா ஓடுவாங்க. மலக்கு மாதர்கள் கூட்டிட்டு போவாங்க. யாசீன்ல வருது, சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், வாங்கன்னு சொல்லி சொர்க்கத்துக்குள்ள ஃபதிபுத்தும் ஹாலிதீன் அப்படி மொத்தமா கூட்டிட்டு போவாங்க. இப்படியே மாத்தி யோசிங்க, நரகத்துக்கு போறவங்களா இருந்தா அதுவும் வார்த்தை வருது, குப்பத் உஜூஹும் பின்னார், முகம் என்னங்க முகம் குப்பர தலையிலிருந்து அப்படியே நரகத்துக்கு இழுத்துட்டு போவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். மோசமான நிலை, முகம் குப்பர தர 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 நல்லா இழுத்துட்டு போய் நரகத்துல போடுவான்.
இப்ப கடைசி செய்தி, சில பேருக்கு அல்லாஹு தாலா என்னங்க நான் செஞ்ச நன்மையும் சரி செய்த பாவத்தையும் சரி முன்னாடி எடுத்து இப்படி வச்சிருவான். எடுத்து வச்சுட்டு அல்லாஹு தாலா கேட்பான், தாரிஃபு தல்ப கதா ஒ கதா, இந்தந்த பாவத்தை நீ செஞ்சியா, இந்தந்த பாவத்தை செஞ்சியான்னு கேட்பான். அப்ப அவன் அல்லாஹ் போச்சு பக்கத்து ஹலக்க, நான் செத்துட்டேன், நான் அழிஞ்சிட்டேன் அப்படின்னு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பான். அல்லாஹு தாலா அந்த மனிதன்கிட்ட என்ன பிடிச்சிச்சுன்னு சொல்ல முடியாது, ஏதாவது ஒரு நற்காரியங்கள் பிடிச்சி போயிருக்கும். அல்லாஹ் உடனே சொல்லுவான், சதர்துஹா அலைக ஃபித்துன்யா வ அம்பா ஃபில் ஆஹிரா கஃபர்துஹா லக்க. நீ உலகத்துல நீ என்னென்ன பாவம் செஞ்சியோ அதையெல்லாம் நான் மக்கள்கிட்ட இருந்து மறைச்சேன், எந்த பாவத்தையும் எந்த மக்களுக்கு நான் வெளிப்படுத்தலை, எல்லாத்தையும் உன்னுடைய பாவத்தை மறைச்சேன். கஃபர்துஹா லக்க, இப்போ அதை மன்னிச்சிட்டேன், போ சொர்க்கத்துக்குன்றுவான். நம்ம இந்த கூட்டத்தில் சேர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்மள்கிட்ட இல்லாத பாவங்கள் என்பது இல்லை, எல்லாமே பாவம் தான். நபிமார்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள், அப்படித்தான் இருக்கு. நம்ம எல்லாமே என்னங்க, நம்மளுடைய தரத்திற்கு தோதுவா பெரிய பாவமோ சின்ன பாவமோ நடுத்தரமான பாவமோ ஏதாச்சும் ஒரு பாவம் செஞ்சிருப்போம். நாளைக்கு எல்லாம் நம்மளை கூப்பிட்டு இந்த பாவம் செஞ்சியான்னு கேட்கும் போது நம்ம ஆமான்னு தான் சொல்ல முடியும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாவம் இருக்கும். இந்த கூட்டத்தில் நாம் சேர்ந்து விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்கு டைரக்டாக அமுச்சு விடுவான். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமலானுடைய பொருட்டால் நம்மளுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து மறைப்பதோடு மட்டுமின்றி நாளை மறுமையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத் பெற்று சுவனம் செல்லும் நல்ல தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. جزا الله عنها محمدا عنها وأهله صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.